சின்னதா ஒரு சர்பிரைஸ் நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க போறேன் மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய் இன்னும் முடிக்கல இன்னும் முடிக்கல ஒரு நிமிஷம் இன்னும் முடிக்கல மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய் மதுரை மத்தி வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய் மேலூர் விஜய் சோழவந்தான் விஜய் திருப்பருங்குன்றம் விஜய் திருமங்கலம் விஜய் உசலப்பட்டி விஜய் என்னடா எல்லா தொகுதியிலையும் ஒரே வேட்பாளர் பாக்குறீங்களா முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இன்னும் சிம்பிளா சொல்லணும் உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிக்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை